Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற வெங்காயம் பஜ்ஜி மாவு இருந்துச்சுன்னா ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம வந்து இதை டக்குன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக உதிர்த்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். கைகளால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா உதிர்ந்து வந்துடும். இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாவு தான். இதை நீங்கள் வீட்டிலேயும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க, கடையில் வாங்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ சேர்க்குறங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாதாங்க நம்மளுக்கு தெரியும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வெங்காயம் எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த மாவு வந்து வேறுபட்டு வரும். நம்மளுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் தண்ணி தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்ப மாவாக இருந்தாலும் கிறிஸ்பியாக வராது. பாருங்கள், வெங்காயம் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக வரும். ரொம்ப கெட்டியாகவும் பிசையக்கூடாதுங்க. நம்ம வந்து பக்கோடா போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா கிள்ளி போடுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்ததும் நம்ம இதை வந்து இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் எடுத்துடலாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சுடு சுடு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.